ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to rathnagovindkitchen. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, பச்சை பயிறு உளுந்து போட்டு அதில் பணியாரம் செய்ய போகிறோம். ரொம்ப ஹெல்த்தியானது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
உளுத்தம்பருப்பு ஒரு டம்ளர் போட்டுக்கலாம். அதே டம்ளரில் பச்சை பயிறு ஒரு டம்ளர் போட்டுட்டு தண்ணி ஊற்றி ஒரு நாலு மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். அப்படி இருக்கட்டும்.
ரத்துமா, இன்னைக்கு என்ன டிஷ் பண்ண போறீங்க?
சொல்லு பாப்பா. இது வந்து உளுந்த பருப்பு ஒரு டம்ளர், பச்சை பயிறு ஒரு டம்ளர் போட்டு ஊற வச்சிருக்கேன்.
ஓகே.
ஊற வச்சு நாலு மணி நேரம் ஆயிடுச்சு.
ம்.
இது கூட இஞ்சி பருத்துண்டு, பச்சை மிளகா ஒரு மூணு, அதுக்கப்புறம் சீரகம், இதெல்லாம் மூணுமே போட்டு நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடுறோம்.
ம். ம். ம்.
பாரு, நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்தாச்சு.
ஓகே.
இதெல்லாம் வெங்காயம் போட்டுக்கலாம்.
ம்.
அதுக்கப்புறம் கொத்தமல்லி இலைகள் ஒரு கைப்பிடி அளவுக்கு போட்டுக்கலாம்.
ம். ஓகே.
தேங்காய் சின்ன சின்னதாக கட் பண்ணியிருக்கேன்.
ஆமா, இது என்ன ரத்துமா தேங்காய்ல போட்டுட்டு இருக்கீங்க?
இது வந்து சின்ன வயசில் எங்கள் பாட்டி இது மாதிரி போட்டு தான் செஞ்சு கொடுப்பாங்க பணியாரம். இதில் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.
ம். பணியாரமா?
ஆமாம், இதில் பணியாரம் தான் செய்ய போகிறேன்.
Okay okay.
இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம்.
ம், சரி.
உப்பு போட்டு நல்லா பிசைஞ்சிடலாம். இதில் நெய் ஊற்றிக்கலாம் பணியார தட்டில். ரொம்ப தண்ணியும் இல்லாமல் இந்த மாதிரி மீடியமாக எடுத்துக்கோங்க. மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கிட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கணும். பாருங்க, இந்த அளவுக்கு முக்கால் பாகத்துக்கு தான் நம்ம ஊற்றணும் பணியாரம். இதில் ஃபுல்லாக ஊற்றிடக்கூடாது, கொஞ்சம் கம்மியாக தான் ஊற்றணும். அப்போ தான் நம்ம திருப்பி விடும்போது கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி பிளேட் ஏதாச்சும் ஒன்று இருந்தால் இது மேலே க்ளோஸ் பண்ணி வைக்கலாம். அந்த ஆவியில் அப்போ தான் கரெக்டாக வெ வெந்து வரும். எல்லாம் திருப்பி போட்டுக்கலாம். நல்லா ப்ரௌனாக வருது. அப்படியே ஒரு ரெண்டு நிமிஷம் இருக்கட்டும். பாருங்க, சூப்பரான பணியாரம் ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப ஹெல்த்தியானது. பச்சை பயிறு உளுந்தெல்லாம் போட்டு செஞ்சுருக்கோம். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. இதுலேயே இந்த கார ரெசிபி இல்லாமல் ஸ்வீட் கூட நம்ம பண்ணலாம். இஞ்சி, பச்சை மிளகா, சீரகம் எல்லாம் ஸ்கிப் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நம்ம பனை வெல்லம் இல்லைன்னா வெல்லம் இந்த மாதிரி ஆட் பண்ணிட்டோம்னா ஸ்வீட்டான பணியாரம் ரெடி பண்ணிடலாம். ரொம்ப ஹெல்த்தியானது. நெய் யூஸ் பண்ணுங்க, இல்லைன்னா வந்துட்டு நல்லெண்ணெய் யூஸ் பண்ணுங்க. ரொம்ப ரொம்ப உடம்புக்கு நல்லது. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.